அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அத்தாயி கல்வி குழுமத்தின் இருநூறு பட்ட வகுப்பு மாணவர்கள் தமிழகத்தின் பத்து மாவட்டங்களிலிருந்து நம்முடைய கம்பம் சட்டமன்ற தொகுதியிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். மூன்று நாட்கள். இந்த முக்கியமான இந்த மூன்று நாளிலே நம்முடைய பண்பாளர் என் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர், எல்லா நேரங்களிலேயும் நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியை நேசிக்கக்கூடியவராகவும், ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போனால் கூட இந்த கல்லூரி சிறப்பாக இயங்குகிறது, அதை இவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று மிக பெருமையோடு மற்றவர்களிடத்தில் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பண்பாளர், சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள். இன்றைக்கு கம்பத்திலே பார்த்தால் மொத்த தமிழகமும் ஆச்சரியப்படத்தக்க அளவிலே சிறப்பான முறையிலே ஒரு மாற்றுத்திறனாளிக்கான உதவியாக இருக்கட்டும், ஏழை எளிய மக்களுக்கு உதவியாக இருக்கட்டும், எந்த நேரத்திலேயும் அணுக முடிகின்ற ஒரு சர்வசாதாரணமான மக்களின் தொண்டனாக எம்எல்ஏ அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு எம்எல்ஏன்னா நம்ம சந்திக்க முடியாது அப்படின்லாம் இல்லை, ரொம்ப இலகுவாக அவர்களை சந்திக்க முடியும். அவர்களுடைய அலுவலகம் எப்போதும் இயங்கக்கூடிய அலுவலகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட எம்எல்ஏ அவர்களை எங்களுடைய அத்தாய் அரபிக் கல்லூரியின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். அதோடு அவர்களோடு நம்முடைய கல்லூரியை என்றும் நேசிக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் வீரபாண்டி அண்ணன் அவர்களையும், அவர்கள் கம்பம் வடக்கு நகர கழக செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று கம்பம் தெற்கு நகர கழக பொறுப்பாளர் சி பால்பாண்டி ராஜா அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த எம்எல்ஏ அண்ணன் அவர்களை ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களுடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியினுடைய சகோதரர் என்றும் எங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வின்னர் அலிமன்னன் அவர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய நிகழ்வு ஆரம்பமாக அண்ணன் சி பால் பாண்டி ராசா அவர்களுக்கு கம்பம் தெற்கு நகர் கழக பொறுப்பாளர் அவர்களுக்கு சகமிகுந்த திருச்சி அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் ஃபைசல் பாரி உஸ்தாத் அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக கம்பம் வடக்கு நகர் கழக செயலாளர் பாசமிகு அண்ணன் எம் சி வீரபாண்டியன் அவர்களுக்கு நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய சங்கமிகு முதல்வர் தாரிக் உஸ்தாத் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய சங்கைமிகு எம்எல்ஏ பண்பாளர் என் ராமகிருஷ்ணன் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அண்ணன் வில்ல வின்னர் அலிமும் தொடர்ந்து நம்முடைய முதல்வர் அவர்களும் சேர்ந்து ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள்.